சொல்கிறேன், பழைய சோறுலாம் நீ சாப்பிட்டதே இல்லையான்னு கேட்கலாம். பட் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு ட்ரெண்டிங்காக இருக்கும்போது வந்து சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு.
பொய், இந்த ஆள் பொய் பேசுகிறாங்க மக்களே. வீட்டில் பழைய சோறு தான் போடுறாங்க இந்த ஆளுக்கு.
மோர், மோர் மிளகா.
யோ, அது தண்ணியே இல்லை, மோர் அது. ஃபீலில் இவங்க இது மேக் பண்ணி கொடுக்கறது நம்ம ஏதோ ஒரு கிராமத்துக்கே போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலெல்லாம் வந்து கொடுக்குது.
ஆக்சுவலாக வந்து பழைய சோறு காம்போ சாப்பிட்டுட்ருக்கோம். இங்கே ரெகுலராக வந்துட்டு இருக்கோம், ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து ஃபே ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த பழைய சோறு காம்போ அண்ட் சட்டி சோறு காம்போன்னு ரெண்டு இருக்குது. அண்ட் அதர் யூஸ்வலாக வந்து நான்வெஜ் மீல்ஸு அது எல்லாமே இருக்குது. பட் ஆனால் இது வந்து இங்கே ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. ஸோ ரொம்ப நாளாக இங்கே வந்துட்டுருக்கேன். டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு ஹோம்மேட் ஃபீல் இருக்கும்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் காயத்ரி. என்னோட மெஸ் நேம் வந்து கல்பாசி மெஸ். இது ரெண்டு வருஷமா சக்ஸஸ்ஃபுல்லி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. Valasaravakkam Sridevi Kuppam second main road, Radha avenue fifth ஸ்ட்ரீட்ல பெருமாள் கோவில் பக்கத்துல தான் மெஸ் இருக்கு. இதோட டைமிங் வந்து பார்த்தா twelve thirty to four thirty மத்தியானம் மட்டும்தான் இருக்கு.
என்னென்ன ஸ்பெஷல் இங்கே?
இங்க ஸ்பெஷலாக வந்து சட்டிச்சோறு இருக்கு, பழைய சாதம், அப்புறம் veg meals, non veg meals, combos.
சட்டி சோறு அது என்ன உங்களுக்கு புது கான்செப்ட்?
சட்டி சட்டிச்சோறுல வந்து சிக்கன் தொக்கோட போர்ஷன், ப்ரான் தொக்கோட போர்ஷன், ஃபிஷ் ஃப்ரை, ஆம்லேட்டு, துவையல், பொரியல் எல்லாமே வந்துடும். மீன் குழம்போட சர்வ் பண்ணுவாங்க.
இந்த பழைய சோறு அது அதை பற்றி சொல்லுங்க.
பழைய சாதம் வந்து பழைய சாதத்தோட நம்ம தயிர், மோர், வெங்காயம், மோர் மிளகா அது எல்லாமே தான் கொடுப்பாங்க. அது கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு non veg side dish select பண்ணிக்கலாம்.
இதோட ப்ரைஸ்,
சட்டிச்சோறு வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ், பழைய சாதம் வந்து one ten rupees.
Timing சொல்லுங்கள்.
Timing twelve thirty to four thirty மத்தியானம்.
ஸோ எஸ், இதை நான் வந்து இப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு சிக்கன் சிக்கன் கிரேவியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். பா ஓ, இப்போ தாங்க தெரியுது இந்த கடைக்கு அத்தனை பேர் வராங்கன்னு. ஆக்சுவலி இந்த சிக்கன் ஃபஸ்ட்டு இந்த சிக்கன்லேயே நான் டோட்டல் ஃப்ளாட் ஆகிட்டேன். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு இந்த சிக்கனில் இருக்குது. சிக்கன் பீஸ் பாருங்கள், அவ்வளவு சாஃப்டாக ரொம்ப ஹார்டாலாம் இல்லாமல் கரெக்டான லெவலில் குக் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதில் இவங்க கொடுக்குற மசாலா தான் பயங்கரமான டேஸ்ட்டு. இங்கே வந்து ஹோம் மேடாக ப்ரிப்ரேஷன் பண்ணுறாங்க, அதனால தான் இவ்வளோ டேஸ்ட்டு இவங்களால் வந்து தர முடியுது. இங்கே வாங்க பா பாருங்கள், இந்த சிக்கனில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி, ப்ரானில் கொஞ்சம் எடுத்து அதையும் கொஞ்சம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி, ஃபிஷ்ஷு ஃப்ரைலேருந்து ஒரு பீஸை எடுத்து, ஆம்லெட்லேருந்து ஒரு பீஸை எடுத்து, இந்த எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு உருண்டை பிடிச்சி பா. இப்போ தான் ஏன் தெரியுது எதனால இந்த கடைக்கு இவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஏன்டா வெளியே நின்று சாப்பிட்ருக்க அப்படின்னா உள்ள இடம் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து நிமிஷம் மேலே வெயிட் பண்ணோம். அவ்வளோ கூட்டமாக அவ்வளோ மக்கள் இந்த கடையை தேடி வராங்க. பழைய சோறு இதுதான் ட்ரை பண்ண போகிறேன். ஆஹா, அழகாக உள்ள சாப்பாடை போட்டு உள்ள மோரை ஊற்றி வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து இந்த ஆக்சுவலி நம்ம வீட்டில் எல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, ஒரு பழைய சோறு டெய்லி அதான் சாப்பிட்றோம். இருந்தாலும் இங்கே வந்து அது சாப்பிடும்போது கொஞ்சம் புதுசாக இருக்குது, கொஞ்சம் சூப்பராகவே இருக்குது. இந்த கிராமத்து ஃபீலில் இவங்க கொடுக்குற இந்த கிராமத்து ஃபீலில் இவங்க இதை மேக் பண்ணி கொடுக்கறது நம்ம ஏதோ ஒரு கிராமத்துக்கே போய் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலெல்லாம் வந்து கொடுக்குது. அதுலேயும் வந்து ஆக்சுவலி இதை வந்து இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்காது. கொஞ்சம் எடுத்து இதை கொஞ்சம் ஊற்றி இப்படி சாப்பிடும்போது தான் ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் தருது.
ஸோ இந்த பழைய சோறில் வந்துட்டு தண்ணி, மோர், மோர் மிளகா,
யோ, அது தண்ணியே இல்லை, மோர் அது.
மோர் ஊற்றிருந்தாங்க, தண்ணி லைட்டாக ஊற்றிருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு வெங்காயம்லாம் போட்டு மோர் மிளகாலாம் போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஆஹா, ஏண்டா வீட்டில் பழைய சோறு வச்சா சாப்பிட மாட்டேங்கிற, வெளியே போய் காசு கொடுத்து பழைய சோறு சாப்பிட்றியான்னு கேட்பாங்க. என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தானே ஆகணும். விருகம்பாக்கம் வந்தீங்கன்னா இந்த கல்பாசி மிஸ்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக நான்வெஜ் லவர்ஸ்க்கு the best spot தான் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அது வரைக்கும் tata bye and take care.